President was tournament software கொண்டு வந்தேன். டோர்னமெண்ட் சாஃப்ட்வேர்னா என்னன்னா, யாருக்கு திறமை தகுதி இருக்கோ அவங்க மட்டும்தான் தேர்வு செய்ய முடியும். எனக்கு யாராவது வேணும்னா கூட நான் மேல நான் உள்ள போட முடியாது. நான் வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, கோச்சுக்கு வேண்டிய ஆள், பிரசிடென்ட்டுக்கு வேண்டிய ஆள், செக்ரட்டரிக்கு வேண்டிய ஆள், அவங்க உள்ள எல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே போட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்தவுடன் ஃபர்ஸ்ட் சேஞ்ச் எடுத்து டோர்னமெண்ட் சாஃப்ட்வேர்ல டிரான்ஸ்பரண்ட், ஆன்லைன்ல பார்க்கலாம், யாரு ஜெயிக்கிறா, அவங்க ரேங்கிங் என்ன, அவங்க பாயிண்ட்ஸ் என்ன, அடுத்தது யார் ஜெயிக்கிறா, யாருமே ஒண்ணுமே மாற்றவே முடியாது. அது செஞ்சது பிறகு நிறைய நிறைய கிராமத்து பிள்ளைங்க, ஊரக பிள்ளைங்க, rural, lots of players so talented, they couldn't get an opportunity to come in. They all came into the system. அவங்களுக்கு எல்லாமே கிட்ல இருந்து, ஷூஸ்ல இருந்து, கோச்சஸ்ல இருந்து, இந்தோனேஷியா, மலேசியா கோச்சஸ்லாம் கொண்டு வந்து அவங்களுக்கு கோச்சிங் சென்டர்ஸ், அகாடமிஸ்லாம் கொடுத்து கேம்ப்ஸ்லாம் நடத்தி இன்னைக்கு I am so happy that Tamil Nadu has doing wonderfully well. Last week, 10 நாளுக்கு முன்னாடி, மேபி 2 வீக்ஸ் முன்னாடி, we had a national championship, sub junior championship, அது under 15, under 17 championship. அதுல ஃபைனல்ஸ்ல வந்து nearly 600 participants from all over India came. அதுல வந்து ஃபைனல்ஸ்ல 20 பேர், ஃபைனல்ஸ்ல 10 பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், தமிழ்நாட்டு பிள்ளை. It has never happened like. And அந்த கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஃபைனல்ஸ்ல வந்து மூணு நம்ம ஜெயிச்சோம். அதனால இதெல்லாம் I'm so happy that to do my part, whatever it is like, to help out this game. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், இது வந்து ஜஸ்ட் not only game, இது வந்து it will take away your stress and then your health. ஏன்னா இப்போ இருக்கிற நிறைய issues, I see young children, 19 years, 20, 21 years, just falling off, having a heart attack, just like that. ஒரு காலத்துலலாம் 60, 65 வயசு, இப்பெல்லாம் பார்த்தா 30 வயசு, 22 வயசுலாம் சாதாரணமா இருக்கு. அதனால சின்ன வயசுல இருந்து you have to do some game, some play some game. இது நல்ல games, active, and I am so happy that Rotary is taken up this game. ஏன்னா நீங்க இது வந்து உங்களை விடாது இந்த கேம், உங்களை வழி நடத்தும் இந்த கேம். நீங்க எடுத்துட்டீங்கல்ல, அடுத்து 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 நீங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு டோர்னமெண்ட்லாம் இல்ல, அடுத்து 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 இந்த பண்ண வைக்கும். ஏன்னா வரப்ப பார்த்தேன், நிறைய நல்ல பிளேயர்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க. Good, very good players, நல்ல பிளேயர்ஸ். ஜஸ்ட் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் பார்த்தேன் நான். Very good, fantastic players you have. Keep up, keep up the good work. இவங்களை தொந்தரவு பண்ணுங்க, ஆபீஸ் பேரரை தொந்தரவு பண்ணுங்க. நீங்க பிளேயர்ஸ்லாம் மாசம் 2 மாசம் 3 மாசம் ஒரு டோர்னமெண்ட் நடத்தணும்னு தொந்தரவு பண்ணுங்க. அடுத்தது சேலத்துல நடத்தணும், அடுத்தது இங்க மதுரையில, கேரளாவில் ஒன்று போடுங்க. சும்மா ஒரு வருஷத்துக்கு ஒண்ணுலாம் பத்தாது. ஏன்னா the game is such powerful that it will bring everybody together and from different parts, and like it's done now. So, but I'm so happy that you have taken up this game, and it will go a long way in not only building up your physical part, your emotional part, but building up Rotary இன்னும் கொஞ்சம் அதிக அளவில், ரோட்டரியும் இன்னும் பெரிய அளவில் ஒரு கொண்டு வரும். எல்லாரையும் இணைக்கும் இணைப்பாக இந்த விளையாட்டு செயல்படும். கடைசியா ஒரு சில வார்த்தைகள் about climate change and global warming. இன்னைக்கு the biggest challenge we are facing today is climate change and global warming. எனக்கு என்ன வருத்தம்னா, 99% of the people are not realizing this. And 99.9% of the government is not realizing this. இது it is நான் கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம், இது நடக்க போகுது, நடக்க போகுது, பிரச்சனை வரும், பிரச்சனை வரும்னு. அது கண்டுக்கவே இல்லை. அப்போ யாருக்குமே அவேர்னஸ் இல்லை. இன்னைக்கு கூட அது யாருக்கும் தெரியல. அது என்ன செய்யணும், என்ன செய்ய போறோம். This year 2024 has been the warmest year in recorded history. Warmest yearனா அடுத்து அடுத்து அடுத்தது இன்னும் மோசமா தான் போக போகுது. Climate change we have frequent floods, frequent cyclones, frequent hurricanes, பெரிய பெரிய damages நமக்கு. இந்த floods is not going to be permanent. Next 10 years அந்த floods இருக்க போகுது. Next 10 years அப்புறம் going to be severe droughts, severe droughts we are going to face. And we have to do a lot to, எனக்கு ரோட்டரி மூலயமா I need you to make lot of noise. சத்தம் போடுங்க, நிறைய சத்தம் போடுங்க. கவர்மெண்ட் காதுல போகணும், பப்ளிக் காதுல போகணும். கவர்மெண்ட் காதுல போறது அது வந்து ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் போகாது அதெல்லாம். Until unless you are tuned to that. At least public காதுல போங்க. Public, make a lot of public, children, school எல்லாம் போய் சத்தம் போடுங்க, சத்தம் போடுங்க. அப்பதான் கவர்மெண்ட் ஓஹோ ஏதோ ஒண்ணு நடக்குதுடான்னு சொல்லி கொஞ்சம் பண்ணணும். ஏன்னா எனக்கெல்லாம் பயமா இருக்கு. I know what is happening in Tamil Nadu, in India, all around the world. என்ன அவ்வளோ மோசமாக இருக்குது. We are going to see newer diseases because of climate change, global warming. You are going to see new agricultural problem, food shortages are going to come. ஒன்னு climate change food shortages. ரெண்டு, நமக்கு அக்ரிகல்ச்சரல் லேண்டே இல்லை. இப்போ இருக்கிற லேண்ட் எல்லாம் சிப்காட்டு இண்டஸ்ட்ரி எல்லாம் கன்வெர்ட் பண்ணிட்டா சோறுக்கே இடம் இல்லை. அது that is another part of the problem it is like. And then now we have rains. Chennai has got 1050 millimeters of rain a year. அந்த 1050 millimetersல கிட்டத்தட்ட 800 millimeters வந்து we let it go to the sea. And then we are so clever enough to get it back from the sea. Desalination plant போட்டுருக்கோம். கடல்ல அமுச்சு விட்டுடுவோம். அப்புறம் ஒரு 30,000 கோடி செலவு பண்ணி கடல்ல இருந்து தண்ணியை திருப்பி எடுத்து வருவோம். இதுதான் நம்மளுடைய புத்திசாலித்தனம். This is all this is happening administration. இதுக்கு எவ்வளவு இந்த தண்ணியை மிச்சப்படுத்தலாம், சேமிக்கலாம், புதுசா உருவாக்கலாம். So many things are there. நம்மளுடைய நீர்நிலைகளை காப்பாத்தினா போதும், பாதுகாத்தா போதும்.
Enough of rain we have. இப்ப பிரச்சனை என்னன்னா, ஒரு 20-25 years ago, monsoon, southwest and northeast monsoons, they covered nearly about 43 to 47 days. இந்த ரெண்டு மான்சூனும் சேர்த்து. இன்னைக்கு ரெண்டு மான்சூனும் பார்த்தா 30 நாள், 28 நாள்ல பெய்யுது. ஆனா 20-30 வருஷத்துக்கு முன்னாடி 900 மில்லிமீட்டர்ஸ் பெஞ்சது, இன்னைக்கு 950 பெய்யுது. மழை அதிகமா பெய்யுது, ஆனா குறைவான குறுகிய காலத்துல பெய்யுது. இப்போ 3 நாள் பெய்யுற மழை ஒரே நாள்ல பெய்யுது. 3 நாள் பெய்யுற மழைக்கு தான் நம்ம வந்து ஏரி குளங்கள்லாம் வச்சிருந்தோம். இப்ப அதெல்லாம் அழிச்சதுக்கு அப்புறம் அது ஒரே நாள்ல பெய்யறப்போ தண்ணி நிக்கிறது இடம் இல்ல, உங்க வீட்டுக்கு தான் வரும். ஏன்னா நம்ம தான் வீடெல்லாம் ஏரியெல்லாம் அழிச்சிட்டு தான் வீடு கட்டியிருக்கிறோமே. சரி, வேற எங்க தண்ணி போகும்? அதுதான் all these things we have to plan. And this is again part of our strategical climate change, global warming, எல்லாமே we have to mitigation and adaptation. We have to adapt ourselves. Mitigation na prevention, what we should do, and then what it happens, like adapt. இது ரெண்டுமே நம்ம பண்ணணும். But for that, first we have to realize the problem. There is a problem சொல்லிட்டு. But I'm so upset or maybe sad that people are not realizing that this is a problem. And I sincerely urge Rotary Club, all the clubs from the Rotary, ஒவ்வொரு மீட்டிங்க்கும் ஒவ்வொரு பிரச்சாரம் பண்ணப்போ make noise about climate change, climate change, climate change, global warming, இதனால பிரச்சனை, இதனால பிரச்சனை, பிரச்சனை, பிரச்சனை. But the offset of mitigation is planting trees இருக்கிறோம், reducing of fossil fuel, அதெல்லாம் the government has to do it. நீங்க உங்களோட ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க ஒன்னா ஒரு கொஞ்சம் 1000 10,000 மரம் நடக்கலாம், எல்லாம் பண்ணலாம். But the basic policy changes we have to do, make the government do it. And like in Chennai, we need more parks, public park, where like in the badminton mari, you have to walking track, cycling track. மத்த நாடுகள்லாம் போனா there's so much of cycling tracks. You can go kilometer cycling போலாம். சென்னையில இருக்கு, ஆனா இல்ல, இடம் இருக்கு, ஸ்கீம்ஸ் இல்ல. அதெல்லாம் பண்ணலாம். அதனால இப்ப இந்த பக்கத்துல வரப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு நான் கேட்டேன், 65 ஏக்கர்ல ஒரு கிரீன் பார்க் கொண்டு வாங்க. ஒண்ணுமே இல்லை. டெல்லியில Mehrauli Park, that's the biggest park in Delhi. That's about 240 acres. The building one park in Delhi for 800 acres. Central Park, New York is about 840 acres. Hyde Park is about 450 acres. Bangalore Sims Park is, I think, about 240 acres. சென்னையில செம்மொழி பூங்கா 15 ஏக்கர். இதான் பிக்கஸ்ட் பார்க் நமக்கு. But இதெல்லாம் we need more population தான் நினைச்சு பாருங்க, இடம் இல்லை அவங்களுக்கு. So the children spend a lot of time. Every city, successful city has lot of parks and lots of big parks, green space, breathing space. அதெல்லாம் வேணும். என்னுடைய ஆதங்கம் நான் உங்ககிட்ட அப்பப்போ சொல்லியிருக்கேன் நான். நீங்க you have to make some right noises at the right time. Keep making those noises.
Subtly, subtly எல்லாமே கொஞ்சம் பண்ணீங்கன்னா தான் it will, this good, I just for good for the humanity and something we have to contribute, what we want to contribute, like we need to contribute, like what you have done for polio. Hats off to you once again, like polio, without you, India wouldn't have eradicated polio. And I appreciate, hats off to Rotary Club in general and hats off to Rotary Club Chennai, Gemini and all the other 30 clubs who are organizing this fantastic tournament. All the very best to all of you, all the participants. Play well, do well, enjoy, and enjoy the time you spend here. Enjoy the time. That's the most important, whether you're winning, losing, enjoy the time here. And that's something which is very, very important. And all the very best. Thank you.